வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை இன்று 14வது பதம், 2வது அத்தியாயத்தில் 14வது பதம். பகவானும் அர்ஜுனனும் உரையாடி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு. பகவான் அர்ஜுனனை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கார். அதன் தொடர்ச்சி இன்று. பகவத்கீதை 2வது அத்தியாயம் 14வது பதம். குந்தியின் மகனே, இன்ப துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவகாலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரதகுல தோன்றலே, இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். ரொம்ப அருமையான ஒரு தகவலை பகவான் இந்த இடத்துல அர்ஜுனனை பார்த்து சொல்றார். கடமைன்னு வந்துருச்சுன்னா அதுக்கு முன்னுரிமை கொடுத்து தான் நம்மளுடைய செயல்கள் இருக்கணும். அங்கே எந்த விதமான விதிவிலக்கும் பின்பற்றப்படுவது கூடாது அப்படின்னு சொல்றார். ஏன்னா இந்த கடமையை செய்யக்கூடிய நேரத்தில் என்ன இடையூறு வரும் அப்படின்னா, நிலையற்ற இன்ப துன்பங்கள். இது தோன்றி மறையக்கூடியது, இது நிலையா இருக்கக்கூடியது இல்லை. ஆனால் அதுதான் நம்ம கடமையை செய்யும் போது இடையூறாக வந்து அமையும். இதை பொறுத்து கொள்ளக்கூடிய நிலையை ஒருவன் பயிற்சி பெற்று கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இன்ப துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. பருவகாலம் போல வருவதும் போவதும் வருவதும் போவதும் இருக்கும். வேத காலத்திலேயே பார்த்தீங்கன்னா, இன்னும் சொல்ல போனால் வேத நியதிப்படியே இந்த கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதங்கள் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே நீராடணும். அது ஒருவனுக்கு இடப்பட்ட கட்டளை.
குளிர் அதிகமாக இருக்கும். பனியின் காரணமாக இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கினா நல்லா இருக்குமே அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் அதிகாலையிலிருந்து நீராடக்கூடிய பழக்கத்துக்கு வந்து விடுவோம். இயல்பாகவே பல வீடுகளில் இன்றும் அது நடக்குது. மத நியமங்களை கடைபிடிப்பவன் இந்த விடியற் காலையில் குளிரில் குளிக்கிறதுக்கு தயங்குறதே இல்லை. அதுவும் அந்த மார்கழி மாதம் வந்துருச்சுன்னா அந்த 4 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு செயல் இன்றும் பலருக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த கோடை காலம், இந்த கோடையில் அந்த வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அது எப்போ அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசியில் தான். இப்போ மாசி முடிஞ்சு பங்குனி நடந்துக்கிட்டு இருக்கு. இதோடைய பிற்பகுதியில் ஆரம்பிச்சதுன்னா சித்திரை வைகாசி முழுமையான ஒரு கடுமையான வெயில் காலம். சூரிய பகவான் அவனுடைய ஆட்சியை முழுமையாக செலுத்தக்கூடிய ஒரு காலம். இந்த காலத்தில் பெண்கள் நல்ல உச்சி வெயில் அடிக்கிற நேரத்தில் கூட சமையலறையில் பூந்து சமையல் செய்கிறதுக்கு தயங்குறது இல்லை. ஏன்னா இயல்பான தன்மை, அவங்களுடைய கடமை அது. அதிலிருந்து அவங்க பின்வாங்க மாட்டாங்க. அதுபோலத்தான் நாம் இருக்கணும். எப்படி குளிர பயன்படாம அதை பார்த்து பயப்படாமல் அதிகாலையில் எழுந்துச்சு குளிக்கிறோமோ அதுபோல கோடை காலத்தில் பெண்கள் சமைப்பதற்கு தயங்காமல் தொடர்ந்து தனது கடமையை ஆற்றுகின்றார்களோ அதுபோல போர் செய்வது சத்திரியனுடைய கடமை. இந்த கடமை எப்பொழுதுமே எந்த இடத்திலுமே இருக்கணும். போருங்கிறது உறவினர் கூட இருக்கலாம், நண்பர்களோட இருக்கலாம், யார் கூட வேணாலும் இருக்கலாம். அதை இல்லை இல்லை நான் இவங்ககிட்டலாம் சண்டை போட மாட்டேன், அவங்ககிட்டலாம் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா அது அவனுடைய கடமை. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எப்படி பருவகால அசௌகரியங்களுக்கு ஏற்ப கடமையை மாறாமல் செயலாற்றுகின்றனரோ அதுபோல சத்திரியனானவன் உறவினர்களோ நண்பர்களோ தாத்தா பாட்டியோ மாமா மச்சானோ எவனா இருந்தா என்ன, போரிடுறதுன்னு வந்தாச்சு அப்படின்னா அவன் கடமையை செய்யணும். அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான தகவலும் இந்த பதத்தில் சொல்லி காட்டப்பட்டிருக்கு. அது எப்படி சுட்டி காட்டுறார் பகவான் அப்படின்னா, ஞானத்தின் தளத்திற்கு தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். அது என்னப்பா ஞானத்தின் தளம்? ஞானமும் பக்தியும் இருந்தால் மட்டும்தான் அறியாமையிலிருந்து வெளியில வர முடியும். இந்த மாயையின் தாக்கம்னு சொல்றோம்ல, அந்த மாயை என்ன அப்படின்னா நம்மளுடைய அறிவை மழுங்க செய்வது. அந்த அறியாமைங்கிற நிலையிலேருந்து நாம் வெளியில வரணும் அப்படின்னா நமக்கு ஞானமும் பக்தியும் இருக்கணும். அப்போ மட்டும்தான் நம்மால் அனைத்து விதமான செயல்களிலும் விளைவுகளுக்கு ஆட்படாமல் நம்மால் செயலாற்ற முடியும். அது மட்டும் இல்லை, பகவான் ரெண்டு வார்த்தைகளை அர்ஜுனனை குறிக்கிற சொல்லாக இங்கே பயன்படுத்துகிறார். பரதகுல தோன்றல் குந்தியின் மகனே. குந்தியின் மகன் அப்படிங்கிறது தாய் வழி ரத்த சம்பந்தமான உறவு. பரதகுல தோன்றல் அப்படிங்கிற வார்த்தை தந்தை வழி அவனுக்கு இருக்கக்கூடிய பெருமையும் சிறப்பும். இரு வழியிலும் மிகச்சிறந்த குலப்பெருமை பெற்றவன், தாயின் வழியிலும் தந்தை வழியிலும். இத்தகு குலப்பெருமை மிக்கவன் கடமையை ஒழுங்காக செய்ய வேண்டும். அதுல அந்த கடமையை நிறைவேற்றத்துல எங்கேயும் தட்டி கழிக்க கூடாது. அதை தான் பகவான் இந்த பதத்துல சுட்டி காட்டுறார். இன்ப துன்பங்கள் நிலையற்றவை, காலநிலை மாறுதல் அப்படிங்கிற மாதிரி வந்து வந்து போகக்கூடியது. அதை மனதில் வைக்காது, அது எண்ணத்தின் காரணமாக உருவாகுது. அதை வச்சுக்கிட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காத. அந்த நிலையிலிருந்து அனைத்தையும் கடந்து சென்று பொறுமையாக எடுத்த வேலையினை முடித்து போரில் ஈடுபட்டு வெற்றி பெறுவாயாக அப்படிங்கிறத பகவான் இதில் சுட்டி காட்டுறார். அப்படிதாங்க இந்த பதம். ஞானம், பக்தி, இதுதான் மாயையிலிருந்து விடுபடுவதற்கு உரிய ஒரே வழி. இந்த அறியாமை மாறணும்னா இந்த வைராக்கியமாக இருக்கக்கூடிய தன்மை நம்ம கிட்ட வரணும். அது நமக்கு வரணும் அப்படின்னா கோடை காலத்தில் தயங்காமல் சமையலறையிலிருந்து சமைக்கக்கூடிய தன்மை பெற்ற பெண்களை பார்க்க வேண்டும். அந்த உறுதி நமக்கு வேணும். குளிர்காலத்திலும் பனிக்காலத்திலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அதிகாலையிலேயே மத நம்பிக்கை கொண்டு குளிக்கின்றானே, அவனுடைய தன்மை நமக்கு வேண்டும். இதை தான் பகவான் சுட்டி காட்டுறார்.
இவ்வளவுதாங்க இந்த பதம். அடுத்த காணொலியில் அடுத்தடுத்த பதங்களை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா காயாரிலிருந்து. என்றும் உங்களுக்காக நான் உங்களோடு தான்.